ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், CSK வந்து என்னை வாங்குறதுக்காக வந்து போட்டி போட்டப்போ பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து CSKல வந்து ஆடணும், எப்படியாச்சும் என்னை வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய இதயம் வந்து படபடன்னு வந்து இருந்துச்சு. CSK ஒருவேளை என்னை எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த சீசன்லேயும் வந்து நான் வந்து விலகக்கூடிய ஒரு சூழல் வந்து வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி daryl mitchell வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காரு. இந்த வருஷத்தில் வந்து CSK வாங்கின வீரர்கள்லே அதிகமான தொகை வந்து யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா டேரியல் மிச்சலுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயும் இப்போ CSK அணியில் பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்து வீரர்களுடைய கை வந்து அதிகமாக ஓங்கி இருக்கு. ஏன்னா வந்து ஆல்ரெடியே கான்வே மற்றும் சாந்தனர் இவங்க ரெண்டு பேரும் வந்து CSKல இருக்கிறப்ப இப்போ வந்து daryl mitchell மற்றும் ரச்சின் ரவீந்திரா இவங்க ரெண்டு பேரும் வந்து புதுசாக வந்து இணைஞ்சிருக்காங்க. ஹெட் கோச்சும் வந்து ஃபிளமிங் அவரும் வந்து ஒரு நியூசிலாந்து வீரர் அப்படிங்கிறதுனால இந்த நியூசிலாந்து காம்போ வந்து CSKவுக்கு வந்து செமையாக வந்து கை கொடுக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில் வந்து daryl mitchell வந்து இந்த ஏலத்தை பற்றி அவரை வந்து CSK வாங்கினதை பற்றி என்ன சொல்றாரு அப்படின்னா, CSK வந்து என்னை வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா ஃபிளமிங் அதே மாதிரி வந்து மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து என்னை தொடர்பு கொண்டு என்கிட்ட வந்து பேசினாங்க. CSK அணியில் நீங்களும் வந்து ஒரு அங்கம் ஆயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. உங்களுடைய வருகைக்காக நாங்கள் வந்து காத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஏலத்தை நான் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தப்ப எப்படியாச்சும் வந்து என்னை வந்து ஏலத்தில் வந்து CSK வந்து வாங்கிடணும் அப்படின்னு தான் நான் வந்து ஆசைப்பட்டேன். மற்ற அணிகளை விட CSKவுக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்குறப்ப dhoni தலைமைக்கு கீழே வந்து ஆடும் பொழுது அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் என்னால் வந்து கற்றுக்க முடியும். தனிப்பட்ட முறையில் ஒரு பேட்டராக ஃபினிஷிங் எப்படி வந்து பண்ணணும் அப்படின்னு உலகின் தலை சிறந்த ஃபினிஷர்கிட்ட நம்ம வந்து கற்றுக்க முடியும். அதே மாதிரி கேப்டன்சி பற்றியும் அவர்கிட்ட நான் வந்து கற்றுக்க முடியும். இது வந்து என்னுடைய தாய்நாட்டுக்கும் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஃபார்ம் அவுட் ஆகுறப்ப எனக்குமே அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். கடந்த முறை ஏலத்தில் வந்து என்னை எந்த ஒரு அணியுமே வந்து வாங்கலை, இந்த முறையும் அதே மாதிரி வந்து ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயமும் எனக்கு வந்து இருந்துச்சு. அந்த வகையில் வந்து CSKல ஆட போகிறது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்கு. dhoni கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிறதுக்கு நான் வந்து ஆர்வமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மிச்சல் வந்து பேசியிருக்காரு. நன்றி.